வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா ஆட்டத்திலே ஆடல் கண்டு எந்த மெய் மறந்தேன் கூட்டத்திலே முருகா கூட்டத்திலே. எம்பெருமான் தமிழ்கடவுள் முருகனை மனதில் நினைத்து வழிபடும் தினமே பங்குனி உத்திர தினம். தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரம் இவை இரண்டும் இணையும் நாள்தான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திர நாளில் சிறப்பினை அறிவோமா? வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திர நாளில்தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகபெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி போர் பயணத்தை ஆரம்பித்தார். குதிரைகள் பூட்டிய தேரில் முருகபெருமானுக்கு வாயு பகவான் சாரதியாக இருக்க முருகனின் படைகள் அணிவகுத்து சென்றன. அப்பொழுது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறிக்கும் விதமாக பெரிதாக வளர ஆரம்பித்தது. காரணம் அறியாது அனைவரும் திகைத்து நிற்க அங்கிருந்த நாரதர் அம்மலையை பற்றி சொல்ல, இந்த மலை கிரவுஞ்சன் என்னும் அசுரனாக இருந்து எல்லோருக்கும் தீமைகளை புரிந்த தீய சக்தி. அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லைகள் பல தந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயாபுரி பட்டினம் என்னும் நகரில் சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகிறான் என்பதையும் கூற, அதை கேட்ட முருகபெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையின் பாதியை அழைத்து கொண்டு போய் தாரகாசுரனை அழித்து விட்டு வரும்படி கட்டளையிடுகிறார். தலைவனின் கட்டளையின்படி வீரபாகுவின் தலைமையில் முருகனின் படைகள் மாயாபுரி பட்டணத்திற்குள் நுழைந்தன. இதனை அறிந்த தாரகாசுரனும் பெரும் படையுடன் எதிர்த்து வந்தான். கடும் போர் நடந்தது. இரு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து வீழ்ந்தனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருக படையின் வீரரான வீரகேசரி தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்தான். இதை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசுரனை கடுமையாக தாக்கினான். இதனால் கோபம் கொண்ட தாரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் தலையில் குத்தி சாய்த்தான். மூர்ச்சையாகி விழுந்த வீரபாகுவை தாரகாசுரன் எள்ளி நகையாட முருகனின் படைகள் நாலா புறமும் சிதறி ஓடின.
மயக்கம் கலைந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாக்கினான். எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலம் எலியாக மாறி கிரவுஞ்ச மலைக்குள் சென்றான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்து மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள் நுழைய மலை தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. தாரகாசூரனின் அசுர படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவில் தாக்கி அழித்தன. இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். வந்தவரின் வலிமை அறியாத தாரகாசுரன் சிறுவன் என முருகனை கிண்டல் செய்தான். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தான். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தால் கையில் எடுத்து வீசி எறிந்தார். துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாக்கி உடைத்தெறிந்து தாரகாசுரனை கொன்றது. அதன் பிறகுதான் முருகப்பெருமான் தேர் தெய்வானையை மணந்தார். அந்த நாளே பங்குனி உத்தர நாளாகும். இத்தினத்தில் சிவனின் மோன நிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதலாக சிவன் தேவியை இத்தினத்தில்தான் மணந்தார் என்பது ஐதீகம். இத்தினத்தில் அம்மையப்பனை குறித்து சைவர்கள் விரதம் இருப்பார்கள். அதாவது பகல் பொழுது முழுவதும் உணவருந்தாமல் இரவில் பால், பழம் போன்ற உணவு வகைகளை உட்கொண்டு விரதம் எடுப்பார்கள். இந்த விரதத்தை கல்யாண சுந்தர விரதம் என்றும் சொல்வார்கள். திருமணம் தடை நீங்க பங்குனி உத்திரம் நாளில் கல்யாண சுந்தர விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் வெகு சீக்கிரம் நல்ல வரன் அமைந்து இல்லற வாழ்வு மிகவும் மகிழ்ச்சியானதாக அமையும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திரத்தன்று திருமண ஓலை எழுதுதல், தாலிக்கு பொன் உருக்குதல், சீமந்தம் செய்தல், புதிய பொருட்களை வாங்குதல், பூ முடித்தல், புதிய சிகிச்சைக்கு செல்லுதல், செடி நடுதல், புதிய கோயிலில் சிலைகள் பிரதிஷ்டை செய்தல், வேலையில் சேர்வது, வியாபாரம் தொடங்குவது, புதிய இடத்திற்கு மாறுவது, போர் பயிற்சி மேற்கொள்வது மற்றும் நீர்நிலைகளை உருவாக்குவது போன்ற சுபகாரியங்களை செய்வதற்கு மிகவும் சிறந்த நாளாக பங்குனி உத்திர திருநாள் விளங்குகிறது. எனவே இந்நாளை சிறந்த முறையில் நாம் கொண்டாட வேண்டும். இத்தினத்தில்தான் பார்வதியை பரமேஸ்வரர் மணந்தார். ராமன் சீதையை கரம் பிடித்தார். மேலும் முருகன் தெய்வானையை கரம் பிடித்ததும் திருவரங்கநாதர் ஸ்ரீ ஆண்டாள் கரம் பிடித்ததும் இந்த தெய்வ திருமணங்கள் பலவும் பங்குனி உத்திரத்தன்றுதான் நடைபெற்றன. இதனால் பங்குனி உத்திர விரதம் திருமண விரதம் என்றும் கல்யாண விரதம் என்றும் போற்றப்படுகிறது. இளைஞர்களும் கன்னிகளும் இத்தினத்தில் சிவனையும் முருகனையும் திருமண கோலத்தில் வணங்கி வழிபட்டால் திருமண ஆகாதவர்களுக்கும் விரைவில் திருமணம் நடைபெறும் என்று நம்பப்படுகிறது.
இந்நாளில் பழனியில் காவடி எடுப்பதும், மயிலாப்பூரில் அறுபத்து மூவர் உற்சவம் செய்வதும், சுவாமி மலையிலும் திருச்செந்தூரிலும் வள்ளி கல்யாணம், காஞ்சிபுரத்தில் கல்யாண உற்சவம், மதுரையில் மீனாட்சி திருமணம், இவ்வளவு சிறப்புகள் ஒன்றாக பொருந்திய பங்குனி உத்திர நாளில் ஆலயம் சென்று நாம் அனைவரும் வழிபட வேண்டும். பக்தர்கள் எளியோருக்கு அன்னதானம் செய்து தெய்வங்களின் ஆசியை பெற்று வாழலாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.
மந்திர ஒலியே மங்கள இசையே, மந்திர ஒலியே.